ஹாய் ஜில்லு, ஒருவேளை நம்ம அடுத்த வீடியோ வந்தாச்சு. இன்டர்ல பார்த்துருப்பீங்க எந்த வீடியோல வந்திருப்போன்ட்டு. நம்ம
Welcome to Jillu squad.
அடுத்து தாமு.
இந்த ட்ரிப் இந்த ட்ரிப்ல வந்து பாத்தீங்கன்னா நாங்க மூணு பேர் தான் டிராவல் பண்ண போறோம். மத்த யாரும் வரல.
பை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம்.
Bye bye mode.
Okay Jillu.
அதனால பிளான் ஓரளவு கரெக்டா நடக்கும்.
அவங்க
விளங்கும்டா. நடு ரோடு.
ஐயோ, இன்னும் ஒரு மணி நேரம் எப்படி போக போகுதுன்னு தெரியல.
டைம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு இருபத்தொம்போது. மூணு இருபத்தொம்போதுக்கு நேற்றுக்கு நான் வீட்டில் என்ன பண்ணி நல்லா தூங்கிட்டு இருந்திருக்கேன்.
தூங்கியிருக்கேன்.
பஸ்ஸில் வரையெல்லாம் பெட்டை நல்லா மிஸ் பண்ணேன். ஆனால் பெட்டில் தூங்கும் போது எப்படா ட்ரிப்பு போவோம் எப்படா ட்ரிப்பு போவோம்னு இருந்தது.
நேரத்துக்கு தாம என்ன பண்ணி ட்ரிப்பு போவோம். அவங்க எனக்கெல்லாம் என்ன யோசனை, அந்த ட்ரிப்பில் நம்ம என்னென்ன பண்ண போகிறோம், கரெக்டாக வருமா, அந்த ஒரு நிலமையில இருந்தேன்.
அது பங்கு எனக்கு அதெல்லாம் இல்லை பங்கு. போகிற போக்கில் அந்த காலம் போகிற போக்கில் வாழ்ந்துட்டு இருக்கேன்பாங்களே, அதனால் போகிற போக்கில் எது இருந்தாலும் ஷூட் பண்ணிட்டு போயிடலாம்.
ஆ ஆ
ஸோ அந்த மாதிரி மனநிலைக்கு வந்துட்டேன்.
ஆ நாம என்ன பிளான் போட்டிருப்போம் தெரியுமா? எங்க கூட போனோம்னா திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை டூரில் இருப்போம், புதன்கிழமை எப்படியோ லீவை போட்டோம்னா இவங்க பேரை சொல்லி தப்பிச்சுக்கலாம்.
எல்லாம் புரி இந்த பிளானில் ஏதாவது ஒன்று சொதப்புச்சுன்னு வையேன், ரிட்டன் வரையில் சொதப்புச்சுன்னா சங்கடப்பட்டுக்காத,
சங்கடப்பட்டுக்காத கோவிந்தா.
எக்ஸாம் எழுத முடியாது கண்டிப்பாக. இன்னொரு ஒரு விஷயம் என்ன தெரியுமா, தங்கிறதுக்கு காசு இல்லை, திங்கிறதுக்கும் காசு இல்லை.
காசு இல்லை காசு இல்லை,
பார்த்துக்கலாம்.
வா பார்த்துக்கலாம், அவ்வளோதான் முடிஞ்சு
நம்ம வந்து பேர் கில்ஸாக மாற வேண்டிய தருணம் அது.
ராணுவ படையில நான் பணியாற்றி இருக்கேன். இன்னைக்கு உயிர் பொழைக்கிறதுக்கு எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு தரப்போறேன்.
போச்சு.
நான் பேர் கில்ஸாக மாறினாதான் நம்ம அங்கே ஸ்டே பண்ண முடியும்.
அப்படின்னாலும் ஒரு பிரச்சனை இல்லை தாமே. என்ன பண்ணலாம் தெரியுமா, இன்னொரு சேனல் ஆரம்பிச்சு வாக் அண்ட் லிஃப்ட்னு சொல்லிட்டு அது ஒரு சேனலை போட விட்டுல திருப்பூர் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து போக வேண்டியதான்.
அதில் போகலாம், megamalai டு திருப்பூர்.
அது புது ட்ரெண்டா இருக்கு, புதுசு புதுசா கண்டுபிடிச்சு அடிக்கிறாங்களே, நான் என்ன பண்ணுவேன்?
எவ்வளோ அதில் சேலஞ்சு விடுவோம் அந்த சேனலில். எப்படின்னா இங்கேருந்து இங்கே இதுக்கு எவ்வளோ தூரத்தில் போகிறோம், எவ்வளோ நேரத்தில் போகிறோம்னு சொல்லிட்டு அது ஒரு சேலஞ்சு விடுவோம் அந்த வீடியோ. சரியா? ஏய் டாக்
இங்கே நிற்கிறாங்க.
ஆஃப் பண்ணிட்டு போ, அதை ஆஃப் பண்ணிட்டு போ.
உள்ளே தள்ளிட்டு போயிடாத, ஆ ஆஃப் பண்ணிட்டு போ.
அதை ஆஃப் பண்ணிட்டு போ, அது லுக் விட்டுட்டே போகுது நம்மளைய.
வா வா,
ம் ஏய் கூப்பிடாதடா, என்ன நிற்கிது
அது தாமே நீ நாய் பார்த்து பேசுறடா தாமே,
Baka,
கூப்பிடு.
நீ வா.
பேசு, அவ்வளோதான் போயிடுச்சு.
அவ்வளோதான் போயிடுச்சு.
உங்கள் டேர்னிங் வராத அவன் பாட்டு வந்து அப்படி ஏற்றிட்டு
அவன் டிரைவர் வந்த வேகத்துக்கு ஏறிட்டானா முடிஞ்சு போச்சு பங்கு. இங்கே எவனோ ஒருத்தன் வரான், உள்ளே வரமாட்டான் எனக்கு தெரிஞ்சு.
உள்ளே வரலான்னா தப்பிச்சேன்.
உள்ளெல்லாம் வரமாட்டான் பங்கு.
உள்ள வந்து அப்படியே வரலாமே அந்த வழி.
ஏய் லாரு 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 லாரு
லா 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 காலியாக போகுது பங்கு.
இந்நேரம் தாமுறேன். ஒரு இந்த சைடு ஒரு நயன்தாரா, இந்த சைடு ஒரு சமந்தான் கனவு கண்டு தூங்கிட்டு இருந்திருப்ப.
Good morning.
ஐயோ, உங்களுக்கும் குட் மார்னிங். ஐயோ, அப்படிலாம் நீங்க பார்க்காதீங்க.
பத்தாவது ஏறு நாற்பதாவது ஏறிக்கிட்டு
என்ன பங்கு?
பங்கு இது என்னோட கேபிள் இல்லை,
பங்கு உங்கள்கிட்ட இருக்கு கேபிள்.
கேபிள் இருக்கா? பேக்கில் இருக்கா? இந்தா இந்தா பேக் வச்சுக்கடா.
அது எதுக்கு ட்ரெயினில் உன்னை வரும்போது கியா மியா இருக்காங்க உன்னை பார்த்து கேட்டேன்.
அது ஏன்டா என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்ட? இத்தனை பேர் இருக்காங்களே, கேட்க கூடாதா?
அதான அக்கலை கையை விட்டு தேடுறான் நோண்டி.
இப்படி எப்படிங்கிறாரு, இப்படி இப்படிங்கிறாரு.
எப்படி எப்படின்னாரு? அது எதுக்கு உன்னை பார்த்து எங்க மூணு பேர் இருக்கும்போது ரெண்டு பேர் இருக்கும்போது உன்னை பார்த்துட்டு டேய் கியா மியா இருக்க, நீ தானே அந்த பாக்கெட் எடுத்த, அது என்ன
என்னென்னமோ சொல்லுங்க.
ராஜ்மோல் ராஜ்மோல்
ஆஜுமோல். பங்கு நான் அதை பார்த்துட்டு நான் வேற பைக்குன்னு நினச்ச பங்கு.
ஏமா
என்ன இருக்கும்? எனக்கு என்னடா தெரியும்?
எனக்கெல்லாம்
என்னடா ரொம்ப சிறுசா இருக்கு இந்த பாக்கெட் அப்படின்னு நினைச்சேன் நான். என்ன புசு ஒரு நேரத்துக்கு அடிக்குது.
என்ன
கோவா சட்டை அப்படி இல்லை
கோவா சட்டை.
அண்ணா, அதான் நான் கொடுத்தேண்ணா உங்கள்
நாங்கள் கோவா போக மாட்டோம்.
இவங்க அங்கே உள்ளதான் இங்கே இருக்கும்.
ஒயரு. அதான் நான் இந்த ஒயரு,
ஏ வெங்காயம் ரெண்டு வயரையும் கொடுத்தேன்டா.
அந்த ஒயர் தான் உங்கள் வீட்டுக்கு கொடுத்த ஒயிட் கலரில்.
ஏய் எந்த ஊர்ல இருந்துடா வர? இங்கே பாருடா, என்ன ஒயிட்டு ஒயிட்டு
ஒயிட் ஒயிட்டு சரியான ஒயிட்டாக இருக்கும். உங்கள்கிட்ட தான் கொடுத்தேன்.
குத்துறேண்ணா. இப்போ அந்த பேக்கில் எடுத்துட்டு வச்சுக்கோ, உன்னை இங்கேயே இறக்கிட்டு போயிரும் பார்த்துக்கோ. பங்கு பவர் பேங்கோட பாரு பங்கு. பவர் பேங்க் எங்கே ஃபஸ்ட்டு
யார்
பங்கோடது? என்னடா திரு திருன்னு முழிக்கிற பங்கு?
எல்லாம்
இந்த ஜிப்பில் வச்சா பங்கு இதோ.
இருக்குடா.
நீ ஏனே
நே என்ன நீ ஏனே சொல்
என்ன பங்கு?
மாட்டிக்கிட்ட பங்கு.
ஏனே மாட்டிலாம்
சொல்லுனே என்னது?
என்னன்னே என்னைய மாற்றி விடுறீங்க?
கொடுக்குறீங்க? ஐயோ கோவா சட்டை உன்னை போட்டு ஒரு வாரம் கூட போடலை.
நான் தான் இங்கே இருக்குன்னு சொன்னேன்ல.
ம்
சரி தாமு, தீபாவளியில் எப்படி போச்சு? நல்லா போச்சா?
எங்கே அண்ணே எல்லாம் உங்கள் வீட்டில் தான் போச்சு
இப்போ இங்கே பவர் பேங்க் எங்கே இருக்குது?
எல்லாம் எங்கள் வீட்டில் தான் போச்சு.
தீபாவளி.
ஆமாம் தாமு, உங்கள் வீட்டில் தீபாவளி கொண்டாடுறீங்க, நான் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டேன் கரெக்டாக.
எத்தனை லூஸ் போயிருக்குங்க,
எத்தனை லூஸ் பையனா?
எத்தனை லூஸ் போயிருக்குன்னு பாருங்க.
என்னது லூஸா?
எத்தனை லூஸு யூஸு யூஸ்
வியூஸ்டா அது.
எத்தனை வியூஸ் போயிருக்கு நமக்கு, எத்தனை லூஸ் போயிருக்கு, எத்தனை லூஸ் போயிருக்கு.
நல்ல ஒரு நல்ல தரமான லூஸ் தான் போயிருக்கு.
ஆமாம், யாருக்காச்சும் ராங்கா கூப்பிட்டு ராங்கா பேசுவோமா?
கொஞ்சம் ஆகும். எட்நூற்றி எட்டாயிரத்தி முந்நூற்றம்பத்தோரு வியூஸ்டா.
டேய் பெரிய ஆளு,
புஷ்பா உள்ள வந்துட்டாரு.
நானூற்றி இருபத்தி நாலு லைக்டா.
பெரிய ஆள் ஆகிட்ட.
என்னடா கம்மியாக போயிருக்குன்றியா?
என்னண்ணே எவ்வளோ பெருசாக போயிடுச்சு
என்னடா இவ்வளோ பெருசாக போயிருக்கு?
நானூற்றி இருபத்தொம்போது லைக்கு, அஞ்சு கமெண்ட்டு.
எங்க நீ?
ஏய்
அதோட மண்டே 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 இப்படி அடிக்கிறேன் ரெண்டு பக்கம்.
ஓகேவா?
ம்
ஐயோ ஊருக்குள்ளே எப்படி சுற்றிட்டு இருந்தேன். கொசு கடிக்குங்கப்பா.
ட்ரிப்பு கிளம்பும்போது எப்படி இருந்தோம்?
ஊருக்குள்ள நாங்கள் தாண்டி இந்த உள்ள டாலி.
என்னண்ணே இந்த ஊருக்குள்ளே தவளத்தை சுற்றிட்டு இருந்தேன்ல, இந்த இங்கே ஒரு கொசு கடிச்சு உட்கார வச்சிட்டோம்.
ஆமாண்ணே.
நான் பேட்டைக்காரன், எல்லாரும் கேட்டுக்கிறேங்க. என் பார்ட்டிங்கிற பேர்ல சாவை பறக்க விடுற அந்த பயலுக்கும் அவன் சாவலுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை.
வரவேடா ரேப் பண்ணுங்க. ஆடுறா ஆடு.
மதுரைடா
நீ யாரா இருடா எவனா இருடா,
இருடா மதுரைக்காரங்க.
கரெக்ட் கரெக்டா இருடா,
திருப்பூருடா, திருப்பூருடா,
விரட்டுண்டா.
ம் திருப்பூர்ண்ணே.
தெரியாது ட்ரை பண்றா.
ஹூக் போடுறா, ஹூக்கு. ஆ வா.
என்னடா திருப்பி இந்த பா பங்க அதில் ஒரு கமெண்ட் போட்டு பையன் என்ன தெரியுமா, இந்த இவனுக்கும் எங்கள் ஊருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, பேட்டைக்காரன் வேணான்னு சொல்கிற மாதிரி.
ஆ ஆமா, எனக்கு இந்த பயலுக்கு எந்த சம்மந்தமும் இல்லாத மாதிரி மட்டும்டா.
Brother, calm down.
சொல்லு சொல்லு, ஏதாவது சொல்ல வர சொல்லு.
டிராப்னா என்னண்ணே?
பிரா
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
உனக்கு ஒரு ஆள் இருந்துச்சு, அந்த ஆளை பிக்கப் பண்ணி ஒரு இடத்துல ட்ராப் பண்ணுவோம்ல, அதுக்கு பேர் தான்.
நீ வீட்டில் எங்கள் அம்மா.
வீடு எங்க அம்மாட்ட காமிப்பேனே. பாவத்தை பாவத்தை. ஐயோ ஐயோ, என்னடா தாம் இப்படி வந்து மாட்டிக்கிட்டியாடா தாம்.
அதான் அப்படியே இப்போ நானே வேற சொல்ல போறேன்னு நினைச்சேன்.
அப்படியே
நான் அதுல இருந்து இந்த கேள்வி எடுப்பான்னு பார்த்தா, வீடியோ எங்க அம்மா பார்ப்பாங்கன்னே.
அம்மா பாப்பாங்களே.
சரி விடு, எல்லாம் தெரிஞ்சுதான்.
தாம் is a good boy.
Good bye.
Ah
அம்மா தான் ஒரு மாதிரி இருந்தான்
என்ன கொரோனா டைம்ல கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தா
குட் பாய்.
இவன். முன்ன காலத்தில் பாம்பு பக்கரியா சுத்தி
என்னது முன்னொரு காலத்துல கொரோனா டைம்ல ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ரெண்டு அப்போ ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று
இல்லை
பத்தொம்போது
அந்த டைம்ல வந்துட்டு ஒரே பாம் தான்.
ஒரே பம் தான், டோட்டல் சிட்டி க்ளோஸ்.
சின்ன பையனா இருப்பான், ஒரு டவுசர் போட்டு வருவான்.
அம்மா அம்மா,
என்னடி செல்லம்?
குஞ்சு ஒண்ணு வெளியே வந்துருச்சுமா.
எடுத்து உள்ள போட்டுக்கடி, சமத்தில்ல.
ம், போட்டுட்டேன்.
எங்களுக்கு வேலையே இவனை டார்ச்சர் பண்றதுதான்.
டார்ச்சர் பண்ணுறாதான் நல்லா.
ஆனா அப்பயும் என்ன பண்ணுவான், நாங்க டார்ச்சர் பண்றோம் பெரிய பையன்லாம் பயமே இருக்காது, முறைச்சிட்டு திரிவா அப்படியே.
ஆஹா
அது என்னடா ஜோக்கர்,
அவன் ஒரு கண் பார்வை பார்ப்பான் பாருங்க,
ஜோக்கர்.
ஜோக்கர் ஒரு பார்வை. அந்த
பார்வை டக்குன்னு கண்ணை தூக்கிட்டு மேலே எங்க அந்த ஒரு பார்வை பாடுற பார்க்கலாம் டக்குன்னு. இப்போ
ஓனே வரலானே.
என்னண்ணே போனேன் இப்போ அவர் இப்போ எங்கள் நிசா மூடில் போய்
இப்போ மெச்சூரிட்டி ஆகிட்டாப்புல. அப்போ வந்து ஒரு விதமாக இருந்தார்.
விதமாக இருந்தார். அப்படியே மாஸ்டர் படத்தில் எப்படி ஸ்கேட் பண்ணிட்டு வர மாதிரி அந்த மாதிரி ஸ்வைப்பர் அப்படியே நின்றுட்டு ஒரு பா ஒரே பார்வை தான், மேலே கண்ணை தூக்குவான், பிஜிஎம் போட்டுருவான். நான் எங்கே சார்ஜ்லேயே கிடையாது, குப்பையில் போட்டு வச்சுருப்போம்.
இவனை நாங்கள் பண்ணாத டார்ச்சரே இல்லை. சைக்கிள்லாம் தூக்கி குப்பையெல்லாம் ஒளிச்சு வச்சோம்.
வீட்டுக்கு போவான், வீட்டுக்கு போயிட்டு தேடிட்டு ரிட்டன் வந்து
தேடிட்டு கண்டுபிடிச்சிட்டு அதே சைக்கிள் எட்டு வேகமாக வந்து நிற்பான்.
வேகமாக வந்துருப்பான். அந்த பார்வை பார்த்தா போவான், எடுத்துகிட்டு போக மாட்டான், நேராக வீட்டுக்கு போக மாட்டான். பா ஒரு பார்வை பார்த்துட்டு அப்படியே முறைச்சிட்டு அப்புறம் தான் போவார்.
எங்களை வந்துட்டு அந்த ஒரு பார்வையை பார்த்துட்டு ஒரு முறை முறைச்சிட்டு தான் போவான். ஆனால் எதுவும் சொல்ல மாட்டான்.
ஆ எது நான் அது சொல்ல மாட்டான்.
ஆமாம்
இப்படி இருந்த பையன் இப்படி இருந்த பையன் இப்போ லௌலீக வாழ்க்கையில் உள்ளே போய்
குருஜி.
என்ன சீடா, மீண்டும் லௌகிக வாழ்க்கை என்னும் குழியில் விழத்தான் போகிறாயா?
ஆமாம் குருஜி.
பிக்கப்லேருந்து ட்ராப் இறங்கியிருக்காரு.
அவங்க பார்க்குறாங்க.
ரைட்னா
ரைட்டா?
ரைட்ண்ணா,
நீ கட் பண்ணணும், கட் பண்ணி தூக்கிடுவோம்.
எடி எடிட்டில் கட் பண்ணிடுவோம்.
எடிட்டில் கட் பண்ணல கட் பண்ணிடலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை.
எடிட்டடா தூக்கிடலாம்.
எடிட்டில் தான் தூக்கிடுவோம்,
ஆனால் மறுபடியும் போடுவாங்க, இவங்களை நம்ப முடியாது.
நம்ப முடியாது.
இதுதான்ப்பா நான் வாங்கின கோவா சட்டை. இதை தான் போட்டு மஜா பண்ண போகிறேன்.
ஓ ஆத்தா அவங்க காமியா
டம்ளர் வச்சுட்டு ஒரு முறுக்கு பாக்கெட் வச்சா போதும்.
ஐயோ இது என்னடா உள்ள வருது, ஓடி போ.
அதை டம்ளர் வச்சுட்டு ஒரு முறுக்கு பாக்கெட் வச்சா போதும்.
போதும்.
அப்படித்தான் இருக்கிறோம் அந்த நிலைமைக்கு. பாய் வீட்டுக்கு தெரியாது.
இது எங்களோடது போர்டு இல்லைங்க, கொலாபரேஷன் கிடையாது.
நாங்கள் எங்கே இப்போ உட்காந்துருக்கோம்னா பஸ் ஸ்டாண்டோட என்ட்ரன்ஸில் பெக்கர்ஸ்லாம் வெளியில் உட்காந்துருப்பாங்க.
என்ட்ரன்ஸ்லேயே இப்படி உட்காந்தாச்சு பாய்.
அந்த மாதிரி பெக்கர்ஸ் அந்த மாதிரி நாங்கள் இப்போ வந்து என்ட்ரன்ஸில் உட்காந்துருக்கோம்.
ஆ அந்த கோயிலில் உட்காந்துருவாங்கல்ல, அந்த நிலமை தான் இப்போ எங்களுக்கு
இந்த வீடியோவை இந்த இடத்த நாங்கள் உங்க கொஞ்சம் விடியும் போது காமிக்கிறோம்.
அட்ருங்கன்னா கரெக்டாக
விடியும் போது இருப்போமான்னு தெரியல. சப்போஸ் இருக்க வாய்ப்பு இருந்தால் காமிக்கிறோம்.
தெரியாது. காமிக்கிறோம்.
அப்போ தெரியும் எங்கடா இவ்வளோ நேரம் இங்கே உட்காந்தாடா நியாயப்படுத்திட்டு இருந்தீங்கன்ற மாதிரி இருக்கும்.
இங்கே உட்காந்து
அங்கே தான் உட்காந்துருக்கோம், வேறு வழி இல்லாமல்.
வீட்டில் அப்பயே கேட்டாங்க, எல்லாத்துக்கும் கிளம்பி போட எங்கடா ஸ்டே பண்ணுவேன்னு. அதெல்லாம் ரூ
அவ்வளோதான்.
என்ன இதெல்லாம்?
எஜமான்.
ஆ ஆ நமக்கு தான் வரல இல்ல, விட்டுடுங்க.
ஃபீஸ் எப்படி எல்லா பொண்ணும் எடுத்துகிட்டு போயிடுறான்.
கெட்டுட்டு
என்னண்ணே.
ஆமாண்டா ஈசு, சரி இவன் தமிழ்
ஆ இல்லை பங்கு வீடியோ பார்த்துட்டு வந்து சொல்லுவான். ஆனால் என்னண்ணா நீ இப்படி பேசியிருக்கீங்க, நான் தேவையில்லாம பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க, நான் கமெண்ட் பண்ணுவான்
பேசாத பேசுறதுக்காகண்ணா நம்ம நம்மக்கிட்ட பேச மாட்டான் பங்கு, வீடியோ கிட்ட பேசிட்டு இருப்பான்.
வீடியோ கிட்ட.
ஏய் என்னண்ணா பேசிருக்கீங்க, நேரில் வந்து பேச மாட்டான், வச்சுக்காதீங்கண்ணா.
நான் என்னண்ணா இப்படி பேசுறீங்க, ஆனால் இப்படி பேசுகிற வேலை வச்சுக்காதீங்கண்ணா, கொஞ்சம் டிவியில் போட்டு பேசுவாங்க, பெருசாக தெரியுமா?
டி டிவியில் போட்டுட்டு வேறு டிவி வாங்கியிருக்கானா என்ன பண்ணுவான், டிவியில் போட்டுவான்.
பங்கு கோச்சு பார்ப்பாங்க.
ஆ பேச மாட்டான்.
நான் இனிமேல் நான் பேச மாட்டேன், உங்களுக்கு திரும்பி உட்காந்துப்பான்.
நான் வீ நம்ம வீடு ஒரு அரை கிலோமீட்டர் கூட இருக்காது, வீட்டுக்கிட்ட வந்து நேராக வந்து பேச மாட்டான். என்ன பண்ணுவான், டிவியில் ஆன்லைனில் போட்டு விட்டு, அண்ணே என்னை பற்றி பேசுகிற வேலை வச்சுக்காதீங்கண்ணே, ஆ கோச்சு போயிடுவான்,
பங்கு கோச்சு பார்ப்பாங்க. கோச்சுட்டு திரும்பி உட்காந்துட்டு நம்ம மறுபடியும் வீடியோ ஓடிட்டே இருக்குமா.
ஓடிட்டு இருக்கோம்.
என்ன பண்ணுவான், வீடியோ ஓட ஓட நான் இப்போதான் சொன்ன பேசுகிற வேலை வச்சுக்காதீங்கன்னு நான் நல்லா இருக்காது பார்த்துக்கோங்கண்ணா அப்படின்பா.
சொன்ன பாச வச்சுக்காதீங்க என்ன. ஆ நல்லா இருக்காதுண்ணா. அப்போ பக்கத்தில் தலானி பொம்மை சட்டை ஏதாச்சும் வச்சிருந்தானா அதுக்கிட்ட பேசுவான். ஏன் இப்படி பேசுகிறாங்க ஆ அப்படின்ட்டு நீயும் பார்க்குற சொல்லு.
நீயும் பார்க்குற, ஏ இல்லை நீயே சொல்லு. பங்கு வாக்கு பட்டிமன்றம் நடத்துவான்.
நடத்துவோம் அங்கு. இங்கே இவர் தான் பா பாப்பா, இவர் தான் பாப்பையா அந்த ஆ உள்ளே வரல.
நான் லிவிங் திங்ஸோட
இவர் பாப்பையா மாதிரி உட்காந்துட்டு இங்கிட்ட பக்கம் சட்டை பனியனு கட்டில் இந்த சைடு இருக்கும்.
சட்டை பையனு கட்டில் பேகு கழட்டி போட்ட பேகு எல்லாத்திட்டையும்.
இந்த சைடு என்ன இருக்கும்? இந்த சைடு டிவி, டிவி ஸ்டாண்டு, இப்போ அப்புறம் என்னது கண்ணாடி, ஆ லைட்டு கண்ணாடி.
லைட்டு
இதுக்கிட்ட நீங்கள் ஒரு பக்கம் பேசுங்க, நீங்கள் ஒரு பக்கம் பேசுங்கன்ட்டு இவன் நடுவில் நின்றுப்பான். இவன் ஒரு பக்கம் இவனை ஏற்றி விடுவான், இவன் இந்த சைடு போயிட்டு இவனை இங்கிட்ட அந்த பக்கம் ஏற்றி விட்டுடுவான் யா அப்படின்ட்டு.
என்ன சண்டை போடுறீங்களா?
இதில் இவனோட ஆள் என்ன பேருன்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
அண்ணே
ஓகேவா? ஓகே.
அதனால செம தூக்கம் வேற வருது கருமம்.
ஆனால் டைம் இருந்தால் பரவாயில்ல, தெரியல, இங்கேயே தூங்கிடுவோம். அரை மணி நேரம் தான் இருக்குது, தூங்கிட்டோன்னா அப்புறம் அவ்வளோதான்.
பஸ்ஸை விட்டோம்னா கோவிந்தாத
பஸ்ஸை விட்டு கோவிந்தா தான்.
பாம்னு.
சரி ஓகே ஜில்லு, நாங்கள் இப்போதைக்கு அப்படியே பார்த்துட்டு இருக்கிறோம்.
அப்படியே கிளம்புறோம்.
இவனோட ஆள் பேர் வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay bye.
அவ்வளோதான் முங்கு.
ஹாய் ஜில்லு, எல்லாம் எல்லாம் கரெக்டாக போயிட்டுருக்கு அப்படின்னு ஒரு இதில் உட்காந்துருக்கோம்.
அப்படின்னா என்னடா அடுத்தடுத்து டக்கு டக்குன்னு பஸ்ஸு கிடைக்கிது. தேனியிலேருந்து திண்டுக்கல்லேருந்து டக்குன்னு தேனிக்கு பஸ்ஸு கிடச்சிது, தேனியிலேருந்து சின்னமனூருக்கு டக்குன்னு பஸ்ஸு கிடச்சிது, இங்கேயும் பஸ்ஸு கிடச்சிது.
கிடச்சிது,
நாங்கள் தான் பத்து மணினாலும் எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, ஸ்டே பண்ணி தான் ஆகணும், கம்பல்சரி பண்ணி தான்.
பண்ண முடியாது, ஸ்டே பண்ணி தான் ஆகணும்.